உதுஹிலல் ஜன்னத ஃபகத் ஃபாஸ் வமல் ஹயாத்துத் துன்யா இல்லா மதாஉல் குரூர். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, இன்றைய நம்முடைய தராவீஹ் தொழுகையில் ஓதப்பட்ட ஒரு வசனம்தான் இப்பொழுது நான் ஓதிய வசனம். இந்த உலகத்தில் ஒரு மனிதன் 50 வருடங்கள், 60 வருடங்கள் அல்லது அதிகமாக போனால் ஒரு 100 வருஷம், அதை தாண்டி யாரும் இந்த உலகத்தில் இருந்துட முடியாது. இந்த உலகத்தில் ஒரு மனிதன் வாழ்ந்து விட்டு மறுமை என்ற அந்த வாழ்க்கைக்கு போகும்போது அவன் வாழ்ந்த இந்த 100 வருஷ வாழ்க்கை அல்லது 50 வருஷமோ 60 வருஷமோ 70 வருஷமோ அந்த வாழ்க்கைக்குண்டான அர்த்தம் என்ன என்பதை அல்லாஹு தாலா இந்த வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். பொதுவாக இன்னைக்கு உலகத்தில் மனிதர்கள் நினைக்கிறது என்னன்னா, ஒருத்தர் உலகத்தை விட்டு போறாருங்க, மௌத்தாயிட்டாருங்க, நிறைய சொத்து பத்துக்களை விட்டுட்டு போயிருக்காருங்க, இவர் நல்ல அறிவாளி, முழு உலகமும் அதைத்தான் பெருமையாக பேசும். ஆனால் அல்லாஹு தாலா சொல்லுகிறான், யாரு சிறந்தவர், யாரு வெற்றியாளர்? ஃபமன் ஸுஹ்ஸிஹ அனின் நாரி வ உத்ஹிலல் ஜன்னத ஃபகத் ஃபாஸ். யார் அந்த மறுமை என்ற அந்த வாழ்க்கையில் உலகத்துல வாழ்ந்துட்டு வந்ததுக்கு பிறகு யார் நரகத்திலிருந்து தப்பித்து சொர்க்கத்தில் நுழைந்து விடுகிறாரோ அவர் தான் உண்மையிலேயே வெற்றி அடைஞ்சிட்டாரு. இன்னைக்கு நம்ம பாஸா ஃபெயிலான்னு சொல்றோம்லங்க, உண்மையா பாஸ் ஆனவர் யாருன்னு சொன்னா யார் நரகத்திலிருந்து தப்பிச்சிடுறாரோ, யார் சொர்க்கத்தில் நுழைந்து விடுகிறாரோ அவர்தான் உண்மையான வெற்றியாளர். அப்ப உலகத்தை சேர்த்து வச்சுட்டு போறவர் வெற்றியாளர் கிடையாதுங்களாமா குர்ஆன்ல அல்லாஹு தாலா அதனாலதான் பல்வேறு இடங்கள்ல நரகத்தை பத்தி சொல்லி காட்டுறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, நரகத்தினுடைய நெருப்பு எப்படிப்பட்டதுன்னு சொன்னா, நரக நெருப்புல இருந்து ஒரு பேரிச்சம்பள அளவு உண்டான ஒரு நெருப்பு துண்டத்தான் அல்லாஹ் எடுத்தானாமா. எடுத்து அதை கடல்ல 70 தடவை முக்கி உலகத்துல போட்டானாமா. அந்த நெருப்பு தான் இன்னைக்கு முழு உலக மக்களும் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். சங்கையானவர்களே, ஒரே ஒரு பேரிச்சம்பள துண்டு அளவான நெருப்பு 70 தடவை அல்லாஹு தாலா கடல் தண்ணியில முக்கி எடுத்து போட்ட நெருப்பு, அந்த நெருப்புடைய ஜுவாலையும் அதனுடைய சூடுமே இன்னைக்கு உலகத்தில் நம்ம கண்கூட பார்க்கிறோம் இல்லைங்க. எவ்வளவு மனிதனுக்கு பாதிப்பை ஏற்படுத்துகிறது என்றால், இது சாம்பிள் தான், இதோட ஒரிஜினல் எங்க இருக்குன்னு அங்கதான் அல்லாஹ் வச்சிருக்கிறான். இப்ப சாம்பிளே தாங்க முடியலன்னு சொன்னா ஒரிஜினல் எப்படி இருக்கும்? அல்லாஹ் சொல்றான், நரகத்தை பயந்து கொள்ளுங்கள். இப்ப நரகத்திலிருந்து தப்பிக்கிறதுக்கு என்ன வழி? அல்லாஹ் இந்த உலகத்தில் என்ன விஷயங்களை செய்ய சொல்கிறானோ அதை செய்வதுதான் ஒரே வழி.
நிறைய இடங்கள்ல வருது. அதனாலதான் உலமாக்கள் கிதாபில் எழுதுறாங்க, சொர்க்கத்துக்கு அல்லாஹ் தாலா அந்த வாசல்ல ஒரு வாட்ச்மேனை போட்டிருக்கானாமா. அந்த மலக்கு பேர் ரில்வான். நரகத்துக்கும் ஒரு வாட்ச்மேன் இருக்கிறார், அவரு பேர் மாலிக். ஆனா என்ன வித்தியாசம்னா, மாலிக்குக்கு காது செவிடாம, காது கேட்காது. ஏன் கேட்காதுன்னா, நரகத்தினுடைய வேதனையை தாங்க முடியாம நரகவாசிகள் கத்துவாங்களாமா. ஹதீஸில் வருகிறது, ஒரு நரகவாசி அந்த அதாபை தாங்க முடியாம கத்துவாரு கத்துவாரு, இந்த அளவு கத்துவாரு. 70 வருஷம் கத்தன பிறகுதான் அந்த மாலிக்கு காதுல விழுகுமாமா. கேட்பாரு, என்ன கூப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்பாராமா. யோசனை பண்ணி பாருங்க சங்கையானவர்கள், இதெல்லாம் பயப்படுத்துறதுக்கு சொல்ல, இதெல்லாம் குரானிலும் ஹதீஸிலும் வரக்கூடிய விஷயங்கள். குரான்ல பல்வேறு இடங்கள் அல்லாஹ் சொல்றான், நரகவாசிகளுடைய உணவு என்ன? இன்ன ஷஜரத்த ஜக்கூம், கள்ளி மரத்தை நீங்கள் பார்க்கவில்லையா? அந்த ஜக்கூம் கள்ளி மரம் தான் நரகவாதிகளினுடைய உணவாக இருக்கும். அந்த சூடு தாங்க முடியாம, பசி தாங்க முடியாம நரகவாதி கத்துவானாமா, பசிக்குது, தாகமா இருக்குது. மலக்குமார்கள் என்னங்க ஒரு வாளியில ஏதோ கொண்டு வருவாங்க, இவனும் பசியில ஏதோ சாப்பிடலாம்னு வாயில கொட்டுவாங்களாம். பார்த்தா அந்த கள்ளி மரம் முள்ளு முள்ளா இருக்கும் இல்லைங்க, உடம்புக்குள்ள போனோடனேயுமே குடல்ல எல்லாம் மாட்டி சிக்கிருமாமா. அதே ஒரு பெரிய அதாபாயிருமாமா. தண்ணி தண்ணின்னு கத்துவானாமா. இன்னொரு வாளியை கொண்டு வருவாங்க, கொண்டு வந்து வாயில ஊத்துவாங்க. என்னன்னு பார்த்தா நரகத்தில் இருக்கக்கூடிய நரகவாதிகளுக்கு வேதனை தந்து தந்து அவங்களுடைய அந்த புண்களிலிருந்து வரக்கூடிய சீலும் சலமும் அவனது வாயில் ஊற்றப்படும். இன்னைக்கு நம்ம பாருங்க, ஒரு நல்ல கோடை காலத்துல செருப்பு இல்லாம நடந்து போனா அந்த சூடை தாங்க முடியல. மனிதனுடைய பலகீனம், நம்மளுடைய உடம்புடைய தாக்க சக்தி அவ்வளவுதான். அப்படின்னா நரகம் எப்படி இருக்கும்? அல்லாஹ் இன்னைக்கு ஓதப்பட்ட வசனத்துல சொல்றான், ஃபமன் ஸுஹ்ஸிஹ அனின் நாரி வ உத்ஹிலல் ஜன்னா, யார் நரகத்திலிருந்து தப்பித்து சொர்க்கத்தில் நுழைந்து விடுவாரோ அவர் நிச்சயமாக வெற்றி பெற்று விட்டார். அதனாலதான் குர்ஆன்ல இப்படி ஒரு ஆயத்து வருது, யௌம யஃபிர்ருல் மர்உ மின் அஹி. இந்த உலகத்தில் நம்ம பார்க்கிறோம் இல்லைங்க, அண்ணன் தம்பி எவ்வளவு ஒற்றுமையா இருக்கிறாங்க, ஒரு குடும்பத்துல கணவன் மனைவி, தாய் தந்தையர்கள், குழந்தைகள் எவ்வளவு ஒற்றுமையா இருக்கிறாங்க. ஆனா மறுமையில் இரண்டு சகோதரர்கள், ரெண்டு அண்ணன் தம்பி ஒருத்தரை ஒருத்தரை பார்க்காம ஓடுவாங்களாமா. இந்த வழியில போவார், அண்ணன் வர்றதை பார்த்தோன்னே மாறி அடுத்த தெருவுல ஓடுவாராமா, பாத்திரக்கூடாது. அல்லாஹ் இன்னும் சொல்ற ஜிகிரி தோஸ்த், உலகத்துல சொல்றாங்க நாங்களாம் உயிர் தோழர்கள். அப்படிப்பட்ட ரெண்டு உற்ற நண்பர்கள் ஒருத்தர் ஒருத்தர் பார்க்க விரும்ப மாட்டாங்க. ஐயோ தெரிஞ்சவன் வர்றானேன்னு அடுத்த தெருவுல போவாங்களாமா. கணவன் மனைவியை பார்த்து ஓடுவாள், மகன் தந்தையை பார்த்து ஓடுவான். இதெல்லாம் எதுக்குன்னா, யாரு என்கிட்ட ஹெல்ப் கேட்டக்கூடாது, உதவி கேட்டக்கூடாது, ஒரே ஒரு நன்மையை கொடுன்னு கேட்டக்கூடாது. கொடுத்தா என்ன ஆகும்? என்னுடைய நன்மை குறைஞ்சிருச்சு, ஒரு நன்மை குறைஞ்சிருச்சுன்னா சொர்க்கத்துக்கு பதிலாக நான் எங்க போயிருவேன்? நரகத்துக்கு போயிருவேன்.
குர்ஆன் அல்லாஹ் இதெல்லாம் சொல்லி காட்டுறான். இன்னும் ஒரு இடத்துல வருது அந்த மறுமையுடைய விஷயம் எப்படி இருக்கும். குர்ஆன்ல ஒரு இடத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுறான், ஒரு கர்ப்பிணி பெண் அந்த காட்சிகளை பார்த்தாள் என்று சொன்னால் அவளுடைய அந்த கர்ப்பத்தில் இருக்கிற குழந்தை வெளியே வந்துருமாமா, ஆனா அவளுக்கு எந்த உணர்வுமே இருக்காதாமா. பாருங்க, கர்ப்பத்திலிருந்து ஒரு குழந்தை வெளியே வர்றதுங்கிறது சாதாரணம் அல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹதீஸ்ல இப்படியே சொன்னாங்க, சக்ராத்தினுடைய வேதனை எப்படி இருக்கும் என்று நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் குழந்தை பெத்தெடுத்த ஒரு பெண்ணிடத்துல போய் கேட்டு தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா அந்த சின்ன தோலிலிருந்து அந்த ஒரு 3 கிலோ உருவம் வெளியே வர்றதுங்கிறது, ஒரு தாய் ஒரு பெண் பிரசவிப்பது என்பது தன்னுடைய உயிரையே கொடுக்கிறதாமா. அதனால நபி அவங்க சொன்னாங்க, சக்கராத்தை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும்னா என்ன செய்யுங்க, ஒரு பெண்ணிடத்துல போய் கேட்டுங்க. அதனாலதான் எல்லா பொம்பளையுமே குழந்தை பெத்தோன்னு சொல்ற முதல் வார்த்தை அடுத்த குழந்தையே வேண்டாம். அப்ப சொல்லுவாங்க அடுத்து சரியாயிரும். என்னன்னா அது அவ்வளவு பெரிய வேதனை. இப்ப நபி அவங்க அதைத்தான் சொன்னாங்க, போய் கேட்டு தெரிஞ்சுக்குங்க. அந்த வேதனை கூட மறுமையுடைய காட்சியை பார்த்தா குழந்தை வெளியே வந்துடும், அந்த அம்மாவுக்கு தெரியாது. ஒரு குழந்தையை பெற்றெடுத்த பெண்மணி குழந்தையோடு நிற்பாள், அழும் குழந்தைக்கு தாய்ப்பால் ஊட்ட மறந்து விடுவாள். இதெல்லாம் குர்ஆன் அல்லாஹ் சொல்ற. இப்படிப்பட்ட காட்சி தான் மறுமையுடைய அந்த காட்சி. ஆக சங்கையானவர்களே, இதையெல்லாம் நாம சந்திக்கத்தான் போறோம். கபருங்கிறது உண்மை, நரகம்ங்கிறது உண்மை, கேள்வி கணக்குங்கிறது உண்மை. எந்த ஒரு மனிதரும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல சொன்னாங்க, ஆதமுடைய மகன் யாரும் 5 கேள்விகளுக்கு பதில் சொல்லாத வரை அந்த மஹ்ஷர் மைதானத்தில் உங்களுடைய பாதங்கள் நகராது. ஒவ்வொரு இந்த உலகத்துல வாழ்ந்த ஒவ்வொரு விஷயத்துக்கும் அல்லாட்ட பதில் சொல்லணுமாம். உன்னுடைய ஆயுளை எப்படி கழித்தாய், உன்னுடைய வாலிபத்தை எப்படி கழித்தாய், எதை கற்றாய், கற்றதின்படி என்ன அமல் செய்தாய், பொருளை எப்படி சம்பாதித்தாய், பொருளை எப்படி செலவழித்தாய், இப்படி கேள்வியெல்லாம் அல்லாஹ் கேட்பானாமா. எந்த அளவுன்னு சொன்னா ஹதீஸ்ல வருது, இந்த உலகத்துல ஒரு கொம்பில்லாத ஆட்டை ஒரு கொம்புள்ள ஆடு முட்டிருச்சுன்னு சொன்னா மறுமையில் அல்லாஹ் தஆலா எவ்வளவு நீதமானவன்னா கொம்பில்லாம முட்டு வாங்குச்சே அந்த ஆட்டுக்கு அல்லாஹ் கொம்பை கொடுப்பானாமா. எந்த ஆடு கொம்போட முட்டுதோ அதுக்கு அல்லாஹ் கொம்பை எடுத்துட்டு முட்டை வைப்பானாமா. பாருங்க, ஆடு மாடுக்கெல்லாம் எந்த கேள்வி கணக்குமே இல்லை, அதெல்லாம் மண்ணோட மண்ணா ஆயிருமாமா. அப்படி மண்ணோடு மண்ணாக ஆகக்கூடிய அந்த வாயில்லா பிராணிகளுக்கே அல்லாஹ் தஆலா உலகத்தில் நடந்த அநீதிக்கு இவ்வளவு நீதம் செலுத்துவான் என்று சொன்னால், நமக்கெல்லாம் அல்லாஹ் கொஸ்டின் பேப்பரை ரிலீஸ் பண்ணிட்டா, இதுதான் உங்க கொஸ்டின், ஆன்சரோட வந்துருங்க. கொஸ்டினை கொடுத்துட்டு ஆன்சரையும் அல்லாஹ் சொல்லிட்டு நம்மளையெல்லாம் கேள்வி கேட்காம விடுவானா? நம்ம தப்பிக்க முடியுமா?
வாய் பேச தெரியாத, எந்த நோக்கமுமே இல்லாத வாயில்லா பிராணிகளுக்கே அல்லாஹ் இவ்வளவு நீதம் செலுத்துகிறவன் என்றால், நமக்கு அல்லாஹ் எல்லாத்தையுமே சொல்லிட்டான். நீங்க ஏன் இந்த உலகத்துக்கு வர்றீங்க, என்ன நோக்கம், திரும்ப எங்க வரப்போறீங்க, வந்தீங்கன்னா நான் என்ன கேட்பேன், நீங்க என்ன பதில் சொல்லி எல்லாமே அல்லாஹ் சொல்லிட்டான். இப்ப நம்ம தப்பிக்க முடியுமா? எனவே சங்கையானவர்களே, இன்றைய ஓதப்பட்ட வசனத்திலிருந்து நாம் பெறுகிற மிக பெரும் படிப்பினை, மனிதன் உலகம் உலகம் என்று உலகத்தின் பின்னாலேயே ஓடக்கூடாது. கொஞ்சம் என்ன செய்யணும்னா அல்லாஹ்வுக்கு நேரம் கொடுக்கணும். அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை பெறுகிற செயல்பாடுகளில் நம்முடைய நேரத்தை நாம் செலுத்த வேண்டும். அதனாலதான் குர்ஆன் நல்லா சொல்றான், அல்ஹாக்கும் முத்தகாசுர் ஹத்தா சுர்துமுல் மகாபிர். மனிதன் இந்த உலகத்துல என்னுடைய செல்வம், என்னுடைய செல்வம், நான் சம்பாதித்தது, நான் நான் என்று சொல்லிக்கொண்டு அலைகிறானே, இதெல்லாம் எது வரைக்கும்னா கபரை சந்திக்கும் வரை. கபரை சந்திச்சாலே தெரிஞ்சிருமாமா நம்ம போற இடம் எது, நரகமா சொர்க்கமா, எல்லாம் அல்லாஹ் காட்டிடுவானாம். காட்டினதுக்கு பிறகு மனுஷனுக்கு புத்தி வருமாமா. ஆனா அல்லாஹ் சொல்றான், அதுக்கெல்லாம் எந்த பிரயோஜனமுமே இல்லை. எனவே சங்கையானவர்களே, உலமாக்கள் சொல்றது மாதிரி எப்ப இந்த உலகத்துடைய கண்கள் நமக்கு மூடுமோ அப்பதான் மறுமையுடைய அந்த கண்கள் திறக்குமாமா. ஆனா அப்ப திறந்து என்ன பிரயோஜனமே இல்லை. யார் இந்த உலகத்தில் இருந்து கொண்டே மறுமையை தன்னுடைய வாழ்க்கையின் லட்சியமாக ஆக்கி செயல்படுகிறாரோ அவருக்கு தான் அல்லாஹ் உயர்ந்த அந்தஸ்தை வச்சிருக்கானாம். அதனால் நம்ம என்ன செய்யணும், இந்த உலக வாழ்க்கையில் இருந்து கொண்டே மறுமையையும் கவனம் செய்பவர்களாக ஆக வேண்டும். வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கும் நம்முடைய சந்ததிகள், நம்முடைய குடும்பத்தார்கள் அனைவருக்கும் அப்படிப்பட்ட பாக்கியத்தை தந்தருள்வானாக.